Friends, welcome to Krish twenty twenty one live to the way. காலையில் எல்லாரும் எழும்புறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு சமையல் பண்ணி குழந்தைகளாக இருக்கட்டும் கணவனாக இருக்கட்டும் அவங்கள சாப்பிட வச்சு குழந்தைகளை பார்த்துட்டு ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளாக இருந்தால் அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வேலைக்கு போகிற ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமும் வேலை வந்து தீந்தது மாதிரி இருக்காது.
ஆறு.
போனதுக்கு அப்புறமா தாங்க வேலையோட விறுவிறுப்பும் சரி சுறுசுறுப்பும் சரி ஜாஸ்தியாகும். எல்லாரும் அங்கங்கேயா போட்டுட்டு போன எல்லா திங்ஸையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சு அதுக்கப்புறமா வீடெல்லாம் நீட் பண்ணி எல்லாரோட துணிகளையும் அலசி காய வச்சு அதுக்கப்புறமா காஞ்ச துணிகளை எல்லாம் எடுத்து மடித்து வச்சு அப்பாடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரிலாக்ஸாக உட்காந்துருந்து ஒரு மொபைல் பார்த்தாலும் சரி, இல்லது டிவி பார்த்தாலும் சரி, இல்லது லைட்டாக கண்ணசந்து தூங்கிக்கிட்டாலோ இல்லது லைட்டாக நீங்கள் உட்காந்துருந்தாலோ படுத்துக்கிட்டு இருந்தாலோ எல்லாமே குத்தந்தாங்க. அப்போ தான் வருவாங்க, என்ன சும்மா இருக்க, வெட்டியாக இருக்க, இவ்வளவு சோம்பேறியாக இருக்க அப்படின்னுட்டுன்னு நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். அதுலேயும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய டாஸ்க் என்ன அப்படின்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, சமைக்கிறது கூட ஈஸியாக சமைச்சிடலாம். பட் என்ன சமைக்கிறது அப்படிங்கிறத யோசித்து யோசித்தே பாதி நாள் முடிஞ்சது மாதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு தாங்க பெரும்பாலான பெண்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு பெரிய ரீசனாகவே இருக்கும். அதெல்லாத்தையுமே தாண்டி வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கட்டும், இல்லது வீட்டிலே ஹோம் மேக்கராக இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஈக்குவலாக வேலை தாங்க பார்க்குறாங்க. பட் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா டபுள் ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். வீட்லேயும் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வேலைக்கும் போய் திரும்பவும் வீட்டில் வந்து இன்னுமே எல்லாம் கவனிச்சுக்கிட்டு அப்படியே இருந்தாலும் கூட இதே பெயர் வாங்குகிற பல பெண்கள் வந்து கண்டிப்பாக இருக்க தாங்க செய்கிறாங்க இந்த சமுதாயத்தில். இருந்தாலும் வேலைக்கு போகிற பெண்களை காட்டிலும் வீட்டில் ஹோம்மேக்கராக இருக்கக்கூடிய பெண்களுக்கு தாங்க இந்த பேச்சு அப்படிங்கிறது ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். இது எதனால் அப்படின்னுட்டு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக உங்களால் மட்டும்தாங்க. நானா காரணம் அப்படின்ட்டுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன், இதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம். இவ்வளோ வேலை பார்த்தோம் சோம்பேறி அப்படிங்கிற பட்டம் ஈஸியாகவே கிடச்சிருது. இது எதனால் அப்படின்ட்டுன்னு அலசி ஆராய்ஞ்சப்போ ஒரே ஒரு ரீசன் மட்டும்தாங்க. ஒரே ஒரு ரீசனாக இந்த மாதிரியான ஒரு பெயர் கேட்குறதுக்கு அப்படின்ட்டுனா கண்டிப்பாக ஒரே ஒரு ரீசன் தான். என்ன அப்படின்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் பார்த்து பார்த்து கவனித்த நீங்கள் உங்களை பார்க்க தவறுன ஒரே காரணம் மட்டும்தாங்க. இது உண்மை அப்படின்னுட்டு தோணுச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பெண்கள் இந்த மாதிரியான வீட்டு வேலைகளை பார்த்து பார்த்து கவனிச்சோம் ஈஸியாக சோம்பேறி அப்படின்னுட்டுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்களே அப்படின்ட்டு நினைக்கிறீங்க அப்படின்னுட்டுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். காலையில் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணுறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி குளிக்கிறது முதல் ஒரு சின்ன பொருள் தனக்காக வாங்குறது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிறகு பிறகு பார்த்துக்கலாம் பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரோட தேவையுமே கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் உங்களுடைய தேவைக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றது.
இதுதாங்க ஃபஸ்ட்டு ரீசன். ப்ரெஷ் பண்ணுறது கூடவா ரீசன் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுதாங்க உண்மை. இதுதாங்க சோம்பேறி அப்படிங்கிற பட்டம் ஈஸியாக கிடைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ரீசன். ப்ரெஷ் பண்ணுறதா இருக்கட்டும், குளிக்கிறதா இருக்கட்டும், நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறதா இருக்கட்டும், தன்னோட ஸ்கில்லை வந்து வெளிப்படுத்துகிறதா இருக்கட்டும், தனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, அதுக்கப்புறமா உங்களை நீங்களே கவனிச்சுக்கிறதா இருக்கட்டும், ஆரோக்கியமான ஒரு உணவை எடுத்துக்காததாக இருக்கட்டும், இது எல்லாம் தாங்க ஒரு முக்கியமான ரீசன். குழந்தைங்களுக்காக இருக்கட்டும் இல்லது ஹஸ்பண்டுக்காக இருக்கட்டும், அவங்க எவ்வளவு சாப்பாடு கேட்குறாங்களோ அதை மட்டுமே அவங்களுக்கு வந்து வச்சு கொடுங்க. அளவுக்கு மீறி வேண்டாம் வேண்டாம் அப்படின்னுட்டுன்னு வற்புறுத்தி சாப்பிட கொடுத்தாலும் அவங்க சாப்பிட போகிறது கிடையாது. அட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அளவுக்கு மீறி மீதி போன எல்லா சாப்பாடையுமே நீங்கள் தாங்க சாப்பிட்றது. ஸோ இது கூட ஒரு பெரிய ரீசனாகவே இருக்கலாம். மேரேஜுக்கு அப்புறம் ஒவ்வொரு பெண்களும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் தாங்க. இதனால் சின்ன ப்ராப்ளத்துலேருந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் வரைக்கும் அவங்களால சால்வ் பண்ணக்கூடியதாக இருக்கட்டும், சால்வ் பண்ண முடியாததாக இருக்கட்டும், ஏகப்பட்ட குட்டி குட்டி பிரச்சனைகள் வந்து உடம்புல வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் அதே டைமில் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தன்னை பார்க்க மறந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய இம்பேக்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு செவன் டேஸ் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் எந்திரிச்சோன்னே ப்ரெஷ் பண்ணுறதுல இருந்து, குளிக்கிறதுல இருந்து, நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறதுல இருந்து, அதுக்காக ஒரு புதிய ட்ரெஸ் தான் எடுத்து கொடுக்கணுமா அப்படின்ட்டு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மாதிரி நரைச்சி கிழிஞ்சு போன துணிகளை எல்லாம் எடுத்து மாற்றிட்டு நீட்டான ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன யோகா போசஸாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா சின்ன சின்ன எக்ஸசைஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி குடிங்க. ஆரோக்கியமான உணவுகளை வந்து உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுடைய ஹேருக்காக இருக்கட்டும், உங்களுடைய உடம்புக்காக இருக்கட்டும், கண்டிப்பாக சின்ன சின்ன கேர் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உண்டு பண்ணுங்க. கண்டிப்பாக வித்தின் செவன் டேஸ்லேயே நீங்கள் வந்து கண்கூடாக பார்ப்பீங்க.